அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நான் சொல்ல விரும்புகிறது என்னன்னாக்க, முதல்ல மக்களே, ஒரு அறிவுபூர்வமான சூழ்நிலையை நம்ம நோக்கி போய்கிட்டு இருக்க இந்தியா, பாரதம். இது எப்படி சொல்கிறேன்னாக்க, இத்தனை 50 வருஷமாக, அதாவது 1965லேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த அளவுக்கு ஒரு மாற்று பாஷை தெரியாமல், மாற்று மொழி தெரியாதனால இங்கே வாழுற தமிழ் மக்களை எந்த அளவுக்கு மடை மாற்றம் செய்தார்கள், திசை திருப்பினார்கள், அறிவுபூர்வமாக உணர்ந்துக்க முடியாதபடி பண்ணார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வெட்ட வெளிச்சமாக நான் உங்கள்கிட்ட போட்டு காட்டுறேன். ஒரு விஷயத்தை பாருங்கள். இன்றைக்கி இந்தியா எந்த அளவுக்கு மேலே போயிட்டுருக்குங்கிறது வந்து யாருமே வந்து மறுக்க முடியாது. அதை மறுத்து பேசும் வந்து அந்த காங்கிரஸ், அந்த ராகுல் காந்தி, அதானி அதானி சொல்லி அதை மறுத்து பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. இவங்க செஞ்ச ஒரே காரியம் 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்த பிறகு 1950 ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்ட பிறகு இந்த தமிழகத்தை மட்டும் பேசுவோம். தமிழகத்தில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதே மாதிரி இந்தியா முழுவதும், பாரதம் முழுவதும் என்ன நடந்தது, அந்த நடந்த விஷயங்களுக்கும் இப்போ 9 வருஷம் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் இறங்க அரசு 9 வருஷம் சொல்ல முடியாது. 2 வருஷம் உலகளாவிய கொரோனாவில் பாதிக்கப்பட்டு மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து உலகளவில் இருக்கிற சமயத்தில் இன்றைக்கி அந்த பொருளாதாரத்தை மீட்டு கொடுத்து 7 வருஷம்தான் இந்த பாஜக ஆட்சியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது பாரதத்தில். அப்படி இருக்கிறச்ச இங்கே என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற்றிருக்குது, என்னென்ன அதிசயங்கள் நடைபெற்றிருக்கிறது அப்படியெல்லாம் சொல்லணுங்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்க விடாதபடி தமிழகத்தில் இந்த திராவிட மாடல், திராவிட மாடல் சொல்கிற திராவிட இயக்கங்கள் ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி எதிர்ப்பு, அந்த மொழி எதிர்ப்பு, மொழிங்கிறது அடிப்படையிலேயே காலத்தை கடத்திக்கிட்டு வந்துட்டு வளர்ச்சிங்கிறதையே மறந்து போய் இன்றைக்கி அந்த 50 வருஷமாக எத்தனை அணைகள் கட்டப்பட்டிருந்தால் இன்றைக்கி தென் தமிழகம் தண்ணியில் மிதந்திருக்காது, வட தமிழக தண்ணியில் மிதந்து முடிஞ்சது. என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, என்ன செஞ்சாங்க? ஒன்றும் செய்யலை. ஒரு காமராஜர் அவர்கள் காலத்திற்கு பிறகு தென் தமிழகத்தில் ஏதாவது அணைகள் கட்டப்பட்டதா? இல்லை. அதுக்கு அவங்களுக்கெல்லாம் நேரம் இல்லை. சொல்கிறது மொழி பிரச்சனை, மத்திய அரசை திட்டு, அது இப்போ சமீப காலத்தில் மத்திய அரசை திட்டுவது, அதில் வந்து நீட்டுங்கிற ஒரு பிரச்சனை பேசுவது, இதை தவிர வேறு ஒன்றுமே செய்யலை. அவங்களால எது செய்ய முடியாத செய்கிறாங்க. அதே மாதிரி 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுப்பதற்கு தங்களுக்கு பண வசதி இல்லை, பொருளாதாரம் தாழ்வு நிலையில் இருக்கிறது, அதனால தான் காலம் கடத்தப்பட்டது சொன்னாங்க. இப்போ 6000 ரூபா கொடுக்குறாங்க. அது எப்படி கொடுக்குறாங்க? இவங்க கையில் கொடுக்க முடியாதுங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. அவங்க பொருளாதாரம் இடம் கொடுக்கலைங்கிற அந்த மத்திய அமைச்சராக இருந்த திரு பழனிவேல்ராஜன் அவர்கள் ஒத்துக்கிட்டார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைக்கி மாண்புமிகு பாரத பிரதமர் 2 அமைச்சர்களை, ஒரு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு ராஜ்நாத் சிங்கை உடனே அமைச்சு ஒரு ஏரியல் சர்வேம்பாங்க, ஹெலிகாப்டர் மூலம் நிலைமை எப்படி இருக்குங்கிறது இந்த 4 மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், வட தமிழக மாவட்டங்களை பார்வையிட்டார். உடனே அதற்கு 2 நாட்கள் கழித்து ஒரு மத்திய இணை அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர், அவருடைய பேரை நான் திரு ராஜீவ் சந்திரசேகர் பேரை இங்கே குறிப்பிடுவதற்கான முக்கியத்துவத்தை இன்னும் ஒரு சில துளி நேரங்களில் நீங்கள் கண்டுபிடிச்சிக்க போகிறீங்க என்ன விஷயம்னு. அவரை அமைச்சு பார்த்தாரு. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் முடித்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு அறிக்கையை ரெடி பண்ணாங்க. அது தமிழக பாஜக தன்னுடைய தரப்பிலிருந்தும் அதே மாதிரி அவங்க மற்ற கட்சிகளுக்கு தரப்பிலிருந்தும் அந்த அறிக்கைகளை பெற்றுக்கொண்டு சென்றார் அவர். அதற்கு பிறகு ஒரு மத்திய அரசு அலுவலர்களை கொண்ட ஒரு குழு வந்தது. அந்த குழு வந்து எல்லா இடத்துலையும் போய் பார்த்தது. அறிக்கையை வந்து அவங்களுக்கு சாதகமாக கொடுத்தது. முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இயல்பு நிலையை கொண்டு வருகிறது திமுக அரசு அப்படின்னு சொல்கிறதா அறிக்கை கொடுத்ததா சொன்னாங்க. நாங்கள் சொல்கிறோம், அதாவது அமைச்சர்களாகட்டும் அந்த அதிகாரிகளாகட்டும் அவங்கள நிர்வாகிகள், that is they are all executives. அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னொரு எக்ஸிக்யூட்டிவ் தட்டி கொடுப்பாங்க, அடுத்த நாளைக்கு வேலை பண்ணுங்கள். ஒரு வந்து நான் என் கீழே வேலை பண்ணுற என்னொரு ஜூனியர் வந்து ஒரு மேட்ரை வந்து மேடம் இவ்வளோ பண்ணியிருக்கேன் பாருங்கள் மேடம், இல்லைப்பா நீ என்னப்பா பண்ண, இது வந்து சரி கிடையாது, வேறு விதத்தில் பண்ண அப்படின்னு சொன்னால் அவர் அடுத்த அளவுக்கு முயற்சி எடுக்க மாட்டார். அதனால் பரவாயில்லப்பா நல்லா பண்ணியிருக்கப்பா, இன்னும் கொஞ்சம் அதை சேர்த்துக்கப்பா அந்த பாயிண்ட்டை அப்படின்னு நான் வந்து ஊக்குவிப்பேன். அந்த மாதிரியாகத்தான் அவர்கள் ஊக்குவித்து சென்றார்கள் தவிர உண்மையாக அவர் சொல்லவில்லை. இதை எடுத்துக்கொண்டு தமிழக முதலமைச்சர் என்ன சொன்னார், 2 நாட்களுக்கு முன்னாடி சமீப காலத்தில் என்ன கூறுகிறார், மத்திய அதாவது திமுக அரசின் அந்த ஆளுமை திறன், மழை நிவாரண ஆளுமை திறன்கிறது மத்திய அரசினுடைய குழுவே மிகவும் பாராட்டி சென்றிருக்கிறது. அதை குறை கூறும், நல்லா கவனிங்க, அதை குறை கூறும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மத்திய அரசு அதிகாரிகள் கொடுத்த பாராட்டு கன்னத்தில் பலார், கன்னத்தில் பலார், நல்லா பார்த்துக்கங்க, கன்னத்தில் பலார். அதாவது குறைய சொல்கிற நானாகட்டும் எதிர்கட்சிகளாகட்டும் அந்த மற்றவங்களை யாராகட்டும் எல்லாருக்கும் ஒரு முதலமைச்சர் கன்னத்தில் பலார் என்று பேசுவது எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும்? அப்போ வாக்காளர்கள் தங்களுக்கு கிடைக்கல பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு குறை கூறினா அவரை கன்னத்தில் பலார்னு அடிக்கிறாரா? இது பேசுகிற விதமா? இது வன்மையாக கண்டிக்க வேண்டும். இவர்களுடைய வாய்மை திறன்லாம் இங்கே மிரட்டுறதெல்லாம் இங்கே நடக்காதுங்கிறதுக்கு ஏன்னா மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். இன்றைக்கி வீடு வீடாக டோக்கன் கொடுக்க சமயத்தில் ஒரு தெருவில் நின்று கட்சிக்காரங்கள்ட்ட பேப்பர் நான் வீடியோ எடுத்து போட்டேன், அவங்கள்ட்ட கொடுத்து பண்ணுறாங்க. இது எவ்வளவு? ஏன்னா அதில் கூட அது தமிழக அரசினுடைய அந்த கோபுர சின்னமும் பக்கத்தில் வந்து முதலமைச்சர் புகைப்படமும் போட்டிருக்காங்க. ஆனால் மத்திய அதாவது உயர்நீதிமன்ற ஆணைப்படியும் அந்த இந்த ஆணைப்படியும் சுப்ரீம் கோர்ட் ஆணைப்படியும் குடியரசுத் தலைவர், தற்போதைய குடியரசுத் தலைவர், தற்போதைய பிரதம மந்திரி, அதை அந்தந்த மாநில முதலமைச்சர் கொடுத்துருக்கேன். இந்த மாநிலத்தினுடைய நிதியுதவியை பெற்றுக்கொண்டு மாநிலமானது மத்திய அரசிலிருந்து நிதியுதவியை பெற்றுக்கொண்டு, ஆனால் பிரதமருடைய புகைப்படத்தை வைப்பதற்கு அவர்கள் விரும்பவில்லை. ஏன்னா மக்களிடம் இருட்டடிப்பு. இந்த இருட்டடிப்பினுடைய விஷயந்தான் பின்னாடி வரப்போகுது. இப்படியாக இருட்டடிப்பு செய்து தன்னை முன்னிலைப்படுத்தி ஒரு காரியமே செய்யாமல் ஸ்டிக்கரை போட்டிருந்தா எல்லாருக்கும் தெரியும். எப்போதுமே மற்றவங்களை அடிப்பலார் என்று அடிப்பேன் மிரட்டுவது. அதாவது ஒரு பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் பேசினார், அவர்களுக்கு சாதகமாக இத்தனைக்கும் என்ன சொல்கிறாங்க, சிறுபான்மையருக்கு சாதகமாக இருப்பவர்கள். அந்த ஊடகவியலாளரும் அவர் சிறுபான்மையர் வகுப்பை சேர்ந்தவர், அவர் மிரட்டப்பட்டார். இப்படியாக மிரட்டுவது, அந்த நிலத்தை கொடு என்று மிரட்டினது மாடர்ன் தியேட்டர். இப்படியாக மக்களை பலார் என்ற அழைப்பிலிருந்து மிரட்டுவது.